Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ், அதாவது டிஃபன் கூட சொல்லலாம், ரொம்ப அருமையானது. மாலை நேரம் ஆனால் டீயோட ஏதாவது டிஃபன் வைக்கணும். அப்போது இந்த டிஃபனை வந்து நீங்கள் செய்யுங்க, ஈஸியாக சுலபமாக செஞ்சிடலாம். சில்லி நெய் பிரட் பரோடா நிமிஷத்துக்கு நம்ம செஞ்சிடலாம். ஏழு பீஸா ப்ரெட்டு எடுத்தோம், நெய் நல்லா விட்டு தவாவில் ரெண்டு பக்கமும் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. பெரிய வெங்காயம் ரெண்டு இல்லைன்னா ஒன்று, தக்காளி பெருசு ஒன்று, பொடியை நல்லா அரிஞ்சு எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை ஸ்பூன், கொத்தமல்லி கொஞ்சோண்டு, கருவேப்பிலை கொஞ்சோண்டு, தயிர் ரெண்டு ஸ்பூன், தக்காளி சாஸ் ஒரு ஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன். காரம் எடு காரம் கம்மியாக சேர்த்திங்கன்னா கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. மஞ்சத்தூள் பெஞ்ச அளவுக்கு எடுத்துக்கோங்க. ப்ரெட்டை வந்து நல்லா தோசை தவா இல்லைன்னா தவாவில் வந்து நல்லா பேனில் வந்து ரெண்டு பக்கமும் நெய் விட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து ஸ்கொயராக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வறுத்த அதே ப்ரெட்டு தவாவில் நான் வந்து வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி, அடுத்து வந்து கருவேப்பிலை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். இல்லை இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து எண்ணெயில் வதக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த பொருட்கள் எல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கி கொடுப்போம். இது கொஞ்சம் வந்து நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா வதங்கினா ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு தக்காளி நீங்கள் இந்த மாதிரி வதக்கிட்டு ஒரு தக்காளி மிக்சி ஜாரெலாம் நல்லா வந்து அரைச்சி எடுத்து கூட கடைசியாக சேர்த்துக்கலாம். நான் வந்து அரைச்சி எடுத்து சேர்க்கலைங்க, இது பீஸாக தனியாக தெரிகிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து நான் தக்காளியை நல்லா வதக்கிக்கிறேன். கொஞ்சம் நிறம் மாறணும், கொஞ்சம் ரொம்ப பொன்னிறம் மாறணுன்ட்டு இல்லை, ஓரளவுக்கு கண்ணாடி பதம் வரணும். தக்காளி கொஞ்சம் வந்து வெந்து இருக்கணும். நெய் இல்லைன்னா நீங்கள் வெங்காயத்தில் ரெண்டு ஸ்பூன் ரீஃபைன் ஆயில் சேர்த்துக்கோங்க. இந்த பதம் வந்ததும் நான் வந்து ப்ரெட்டு எல்லாம் சேர்த்துட்டேன். ப்ரெட்டு சேர்க்கும் போது ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கோங்க. இந்த ப்ரெட் பரோடாக்கு நெய் தான் முக்கியமாக தேவை. அதே மாதிரி கெட்டி தயிர் வேணுங்க. இப்போ நான் ரெண்டு ஸ்பூன் நெய்யும் சேர்த்துட்டேன். இதை நல்லா வதக்கி கொடுப்போம். நல்லா கீழேருந்து மேலே அப்படி பெரட்டி போட்டு நீங்கள் வதக்கும் போது அதில் கொஞ்சம் ப்ரெட்டெல்லாம் ஃப்ரை ஆகும். இப்போது தனி மிளகாய்த்தூள் ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள், காஷ்மீர் மிளகாய்த்தூள் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி அடியிலிருந்து எடுத்து நீங்கள் கலந்து கொடுங்க. தேவைப்படும் போது ரீஃபைன் ஆயில் ஒரு ஸ்பூன் வந்து நீங்கள் விட்டுக்கோங்க. இல்லைன்னா நெய்யே நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் நெய்யில் வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து சாஸ் ஒரு ஸ்பூன் சாஸ், தக்காளி சாஸ் அதையுமே சேர்த்து வதக்கி கொடுங்க நல்லா. சில்லி சாஸ் ஊற்றுனீங்கன்னா நீங்கள் தனி மிளகாய்த்தூள் சேர்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. இப்போ நல்லா வதங்கி எடுத்தோம். கெட்டி தயிர் ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் கெட்டி தயிர் சேர்த்துருங்க. நான் இப்போ ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நிறைய கெட்டி தயிர் சேர்த்திங்கன்னா அது ஒரு மாதிரி ஆகிடும். அதனால் ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் கெட்டி தயிர் சேர்த்துக்கோங்க. நான் சாப்பிடும்போது கொஞ்சம் தயிர் சேர்த்து சாப்பிட்றதுனால நான் இதில் வந்து ஒரு ஸ்பூன் கெட்டி தயிர் சேர்த்துருக்கேன். இப்போது நல்லா நம்ம வதக்கி எடுத்துட்டோம். ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லி ஏற்கனவே போட்டுட்டேன். நம்ம பரிமாறும்போது நம்ம கொத்தமல்லி தூவி பரிமாறலாம். ஒரு பவுலில் மாற்றிட்டேங்க. அதில் கொத்தமல்லி தூவிட்டேன். இப்போது சூப்பராக அருமையாக சில்லி சில்லி பிரட் நெய் பரோடா ரெடிங்க. இந்த பரோடா நம்ம சாப்பிடும்போது கெட்டி தயிர் மேலாப்பில் அப்படியே வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு சாப்பிடுங்க. அருமையாக சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.